முருகா அருணகிரிநாதா நக்கீர் பெருமான் ஐயா. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் முருகபெருமான் திருவடி போற்றி. ஐயோ பாவம், எங்கே பார்த்தா லஞ்சம், மக்கள் தவிக்கிறான். எங்கே போனால் நீதிடா? கோர்ட்டுக்கு போனான், கேஸ் கொடுத்தான், அறுபது வருஷம் ஆச்சுண்ணா. என்னடா இது கேஸ் அது? அப்பா என்னடா செய்கிறா? எவ்வளோ நீதிபதி எதுக்கடா இருக்காண்டா? நீதிபதி லஞ்சம் வாங்குறான்னு சொன்னால் அப்படி எப்படியா நான் உருப்பிடுவோம்? யோ நான் இது உருப்பிடுமா? இது நீதிபதி லஞ்சம் வாங்குறான்னு சொன்னால் அவன் நீதிபதியாவா நீதிபதியா? நீதிபதி அவன் பேச பா பேசுகிறானா? அவன் நீதிபதினு வைக்காதே, நீதிபதி சொல்ல நீதிபதினா கேட்டா இது ஆட்சியா? இது நமது ஆட்சி வந்தால் லஞ்சம் வாங்குற நீதிபதியை ரோட்டை விட்டு அடிப்பவனை, லஞ்சம் வாங்குற நீதிபதியை நாயை அடித்து குழம்ப கொள்வோம். ஏட்டா அவ்வளோ இருக்கு எங்களுக்கு. நீ ரகசியம் வாங்குற எனக்கு தெரியும், எனக்கு உன் பேர் நேராக வாங்க மாட்டேன், அவன் அக்கௌண்ட்டில் போய் பணம் சேரும். நீ எங்கே வாங்கினா எனக்கு தெரியும். நீதிபதி லஞ்சம் வாங்கினால் சொறி பிடிச்சாடை அடிச்சு போது அடிப்போம், சொறி பிடிச்சாடை அடித்து கொள்வது போல் கொள்வோம் அவனை. இப்போ செய்ய முடியுமா? இப்போ இருக்க ஆட்சி செய்ய முடியாது. இவன் தான் லஞ்சம் வாங்குறானே. ஆனால் நமது ஆட்சி நமது ஆட்சியில் லஞ்சம் வாங்க முடியாது, வாங்க மாட்டான் நம்ம நண்பர்களா.